அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமயபுரம் மாரியம்மனோட பச்சை பட்டினி விரதம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னது பச்சை பட்டினி விரதம் அப்படின்றது சில பேர்த்துக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு அது தெரியாமல் இருந்திருக்கலாம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மாரியம்மன் அப்படின்னாலே உடனே எல்லாத்துக்கும் மனசுக்கு ஞாபகம் வர்றது பெண்களுக்கு மிக பிடித்த அது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னா மாரியம்மன் அப்படின்றதுல சமயபுரம் மாரியம்மன் தான். மாரியம்மனுக்கே தலைமை பீடமாக செயல்படக்கூடியது சமயபுரம், திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் தான். இது எல்லாத்துக்குமே நிச்சயமாக தெரியும். சமயபுரம் மாரியம்மனை பார்த்திங்க அப்படின்னா நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நிறைய விஷயங்கள் இருக்குது, நன்மைகள் இருக்குது. சமயபுரம் மாரியம்மனை பற்றி மட்டும் நம்ம ஒரு தனி பதிவாக கூட நம்ம கொடுக்கலாம். அந்த லெவலுக்கு அதை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக யாருக்காவது வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கொடுங்க, நான் ஒரு தனி பதிவாக கூட கொடுக்குறேன். ஆனால் நம்ம இப்போது இந்த பச்சை பட்னி விரதம் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். இது இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை, இது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இதில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நாம் நம்மளுடைய விஷயங்கள் நிறைவேறத்துக்கும் நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கும் கடவுளுக்காக நாம் விரதம் இருப்போம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், இருப்பாங்க. ஆனால் கடவுள் நமக்காக விரதம் இருக்கிறது, அதாவது சமயபுரத்து மாரியம்மன் உலக மக்களோட நலனுக்காக இந்த 28 டேஸ், சரிங்களா, 28 நாட்கள் இந்த பச்சை பட்னி விரதம் அப்படிங்கிறத இருப்பாங்க. அதாவது 6 வேளை பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகளில் 6 நேரங்கள் நெய்வேத்தியங்கள் அம்பாளுக்கு படைப்பாங்க கோவில்களில் தினந்தோறும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் கடைசி ஞாயிறு இன்று, சரிங்களா, இன்றைக்கு அதாவது மார்ச் 9ஆம் தேதி இந்த நாள்லேருந்து பங்குனி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அம்பாளுக்கு பார்த்திங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக என்ன படைப்பாங்க அப்படின்னா நீர்மோர் பானகம், உப்பு இல்லாத மோர் கொடுப்பாங்க, பானகம், துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. இந்த அம்மை போட்டிருக்கப்பெல்லாம் நம்ம கோவில்களில் வேண்டுதல் வச்சுட்டு அம்மை இது சரியாகி இறங்குனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த துள்ளு மாவை போய் மாரியம்மன் கோவில்களில் நம்ம கொடுப்போம். கண்டிப்பாக நிறைய பெண்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், சரிங்களா. ஸோ அந்த துள்ளு மாவு, நீர், அதாவது இளநீர், பானகம், உப்பு இல்லாத மோர், இதை மட்டுமே தான் அம்பாளுக்கு படைப்பாங்க. ஒவ்வொரு வாரம் அந்த ஞாயிற்றுக்கிழமைகளும், அதாவது இன்றைய நாள் ஆரம்பித்து March 9, March 16, March 23, March 30, April 6 இது வரைக்கும் இந்த 5 நாட்களுமே ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த பூ, அதாவது அதை சுற்றி உள்ள கிராமங்கள்ல இருந்தும் மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அந்த பூச்சொரிதல் கொண்டு போய் கொடுப்பாங்க. பூவை கொண்டு அபிஷேகம் பண்ணுறதும் பூவை கொண்டு அர்ச்சனை செய்கிறதுனாலையும் அவங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதங்கள். ஸோ இந்த நாட்களில் அம்பாள் வந்து விரதம் இருந்து நமக்காக விரதம் இருக்கும் பொழுது இன்னும் அதீத பலன்களை வந்து நமக்கு கிடைக்கும். அப்போது அந்த நாட்களில் நாமும் அம்பாளோட சேர்ந்து விரதம் இருக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடைக்கும் இது. ஸோ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாராலையும் உடனடியாக சமயபுரம் போய் பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்தே இந்த வழிபாடை செய்யலாம். அது எப்படி செய்யறது அப்படின்னா, கண்டிப்பாக எந்த வீட்லேயும் முருகப்பெருமானோட படம் எப்படி எல்லார் வீட்லேயுமே இருக்கும் அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியுமோ, அதே மாதிரி தான் சமயபுரத்தோட மாரியம்மனோட படம் வந்து அனைத்து குடும்பங்கள்லையுமே மேக்சிமம் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வேறு அம்பாள் படம் உங்ககிட்ட மாரியம்மனோட படம் வேறு எந்த சமயபுரம் மாரியம்மன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேற ஒரு அம்பாள் திருவுருவ படத்தை வந்து எடுத்துக்கோங்க. அந்த படத்தை வந்து தொடச்சிட்டு மஞ்சள், அதாவது சந்தனம் குங்குமம் மஞ்சள் வைத்து நீங்கள் வந்து அதை சுத்தம் செஞ்சுட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பூக்கள் நிறைய வாசனை மிகுந்த அந்த பூக்கள் வந்து நிறைய பூக்கள் கொண்டு அவங்கள வந்து அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக இந்த ஞாயிற்றுக்கிழமைகள்லேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், இன்னைக்குலேருந்து. சரிங்களா? நெய்வேத்தியமாக இளநீரோ மோரோ, அது உப்பு இல்லாத மோர் வைங்க. சரிங்களா? உப்பு இல்லாத மோர், துள்ளு மாவு, பானக்கம், இந்த மாதிரி பானகம் வந்து உங்களுக்கு செய்ய தெரியும். அது மாதிரியான விஷயங்களை செஞ்சு அதை நீங்கள் அவங்களுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு ஒரு மஞ்சள் துணியில், சரிங்களா, ஒரு ஒயிட் கலர் கிளாத் இருந்தாலும் சரி, அதை எடுத்து மஞ்சளில் நனைச்சிக்கோங்க. மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் உள்ளங்கையில் அந்த நாணயத்தை வச்சு அம்மனோட திருவுருவ படத்தை பார்த்து மனதார உங்களுடைய வேண்டுதலை மனசில் நினச்சி முழு சமர்ப்பணமாக கொடுத்து அம்பாள் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கொண்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை அந்த மஞ்சள் துணியில் கட்டி சாமி திருவுருவ படத்துக்கிட்ட வச்சிருங்க. தினமும் நீங்கள் வந்து அந்த 28 நாளும் தொடர்ந்து சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது முடியாதவங்க 28 நாளும் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முடிஞ்சவங்க உங்களால் உங்களுடைய உடல் சூழ்நிலை சரியாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க முடிந்தவங்க ஒரு நேரத்தோட சாப்பாடையாவது கட் பண்ணிவிட்டு சாப்பிடாம நீர் மோர் அந்த மாதிரியான பானகம் இதை மட்டும் அருந்திட்டு நீங்களும் விரதம் இருங்க. உங்களுடைய அம்பாளை நினச்சி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு விரதம் இருக்கலாம் 28 நாளும். அந்த தொடர்ந்து அம்மாளுக்கு வந்து காலையாவது மாலையாவது நீர்மோர் பானகம், அது உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து படைச்சிட்டு, நிவேதனமாக படைச்சிட்டு நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணுங்கள். தினமும் மாலை காலை 2 வேளையுமே நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றுவோம். அதே மாதிரி கண்டிப்பாக அம்பனுக்குன்னு தனியாக ஒரு படம் வச்சிடுறீங்க அப்படின்னா தனியாக ஒரு விளக்கு மட்டும், அகல் விளக்கு, சரிங்களா, அதை எடுத்து வச்சு விளக்கேற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாராலையும் இந்த 28 நாளும் தொடர்ந்து செய்ய முடியலை அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது, சரிங்களா, 9ஆம் தேதி, 16, 23ஆம் தேதி, 30ஆம் தேதி, இதெல்லாம் மார்ச்சில் சொன்ன தேதிகள். ஏப்ரல் 6, இந்த 5 நாட்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமாவது இந்த வழிபாடை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய, அதாவது சில பேருக்கு உடல் தொந்தரவுகள், நீண்ட நாள் நோய் தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, சகல சௌபாக்கியங்களையும் வழங்கக்கூடியவள் நம்மளது அம்மா. ஸோ அவங்கக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சு நீங்கள் அவங்க விரதம் இருக்கும் நாட்களில் நீங்களும் அவங்களை நினைத்து வருந்தி விரதம் இருந்து அவங்களுக்கான உணவுகளை நீங்கள் வீட்டில் படைச்சு அவங்களுக்கு கொடுக்குறப்போ நிச்சயமாக அம்பாள் வந்து அருள் புரிவாங்க. ஸோ இந்த விரதத்தை கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நேற்றே இந்த பதிவை கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, இப்போ கொடுக்குறேன். இன்றைக்கி இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கோ அவங்க இன்றைக்கி மாலை கண்டிப்பாக இதை செய்யலாம், சரிங்களா? ஸோ செய்யுங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையாவது இதை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் இந்த பதிவை கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது கண்டிப்பாக என்ன செய்யலாம், பயனடைவாங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.